நான் செய்வான். நான் சொல்வதை கேட்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன
விசார மண்டபத்திலே கேள்வி வீதியில் சென்று கள்ளமில்லா பொருள் கொடுத்து தண்ணியை வைப்பார். உருவமாக வந்து
தெரியல, அது ஏன் பாரு, ஏன் பாரு. ஆ ஆ தெரியல அவங்க.
வெளிசாலா மண்டபத்திலே, வெளிசாலத்திலே, வெள்ளை மண்டபத்திலே நான் ஓரமாக பெண்ணுடைய இருப்பேன்.
நல்ல மண்டபத்திலே
அப்பொழுது அவனிடத்திலே சார்ந்து அந்த கீசகன் முகப்பாராமல்
சார்ந்து முகம் வாராமல்
கீசகன் முகப்பாராமல் இந்த வெடிசாலா வெள்ளை மண்டபத்திற்குள் நீங்கள் கொக்கின் மீது குயில் கூவும் வேளையிலே வருவீர்களே ஆனால் நான் சொல்வதென்றால் கேட்டுக்கொள்.
ஆ வேலையிலே
வருவீர்களேயானால் உன்னை சம்பரித்துக் கொள்கிறேன்.
ஆனால் சரிங்க
சம்பரித்து என்றால் உன்னை சம்மாரம் செய்து கொள்கிறேன் அப்படி என்று பொருள்.
அப்படி என்று
ஆனால் கிராமத்தில் இருக்கும் அவன் காதுக்கு சம்மதித்துக் கொள்கிறேன் அப்படி என்று விடும்.
நேரா கட்டுறே, நேரா கட்டுறேன்.
சரிங்க.
சொல்லி வா. அந்த துரியன் மேல் உள்ள கோபத்தை எல்லாம் இவன் மேல் காட்டுகிறேன், இவனை சிரிக்கிறேன், பயப்படாமல் செல்.
நான் கைது கையில் வச்சுங்க, நான் எடுத்து கையில் வச்சுங்க கேட்டுக்காரு.
ஐயா
கம்முனு சாகுல உட்கார வச்சுப்பாங்க.
ஐயா ஐயா என்னை மாற்றம் செய்தார் ஐயோ.
டாட்டா தண்ணி போட்டு வந்துடுவாங்க.
ஐயா சங்கரா சங்கரா
ஐயா வண்ணமார்கள் கொண்டு வரது என்ன
மன்னா மகானே மன்னா மகானே
போடு.
மன்னா மகானே ஐயா வண்ண மகள் பெண்ணறித்து என்னை மோசம் செய்தார் ஐயோ. ஐயா சங்கரா சிவா சங்கரா ஐயா குளிரும் கூட படைத்த குற்றம் என்ன செய்தார் ஐயோ. சங்கரா சிவா சங்கரா. அட பாவி, சண்டாள துரோகி, நான் என்னையா உனக்கு தவறு செய்தேன்?
ஆ என்னங்க என்ன செஞ்சீங்க?
ஏன் இன்னும் போகாமல் இருக்கிறாய்?
ஆ ஆ
ஏன் வண்ண மகள் என்று சொல்ல முடியாது சொன்னார் அவள்.
ஆ ஆமா
என்னை மோசம் செய்து விட்டாலே அதற்கு ஏற்ற மாதிரி தானே நீ என்ன மோசம் பண்ற.
செய்துட்டாங்களே, மோசம் பண்ணிட்டேன்.
அங்கேயாடா போடுவாங்க கொண்டு கேந்திர முண்டம். நான் ஏன் இங்க போடுறேன்?
அப்படி போட போட போட
போடாத. அதனால் அவளை கண்டால் காண்பேனே தவிர அவளை பார்க்காமல் என் உடலானது போகாது.
தவற கட்டு வேவாது.
அவளை பார்த்தால்தான் என் உயிர் போகும்.
ஆ கட்டிய வேவும்.
ஆமா, அதனால வண்ண மகளே, வண்ண மகளே, ஐயோ வண்ண மகளே, வண்ண மகளே.
ஆ ஆ ஆ வெட்டி எடுத்து.
வண்ணமகள் வந்து வண்ணமகள் வந்து வண்ணமகள் வந்து
என்ன சொல்ற? வண்ண மகள்
வண்ணமகள் வந்திருக்கிறேன்.
உண்மையாவா
நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நன்றா செவி கொடுத்து கேட்கும்.
சொல்லு. பயப்படாத, ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ தான் வந்துருக்க.
அதான் நின்னு கேளியா, அதுக்கெல்லாம் அவசரப்படுற, அதான் சொல்றாங்களா பத்தியா?
அதான் வந்துட்டாங்க, ஒண்ணு பண்ண அவசரப்பட.
ஆ பின்ன என்ன
ஆ, அவசரப்பட்டவனுக்கு
நான்
புத்திமேட்டு.
சொல்லு
அண்டாத
சொல்லு.
நான் வேண்டும் என்றால் நான் சொல்லக்கூடிய இடத்துக்கு நீ வர வேண்டும்.
ஆ ஆ
அது எந்த இடம்னு சொன்னா ஜோதி பதினைந்து நாளிகை இரவு
எந்த இடம் சொல்லு. ராத்திரி,
ராத்திரி பன்னெண்டு மணி.
நேரத்திலே.
இரவு நேரம்.
ஆ அதான் வெளிச்சார மண்டபம், வெளிச்சார மண்டபம், வெள்ள மண்டபத்திலே அங்கு நான் அங்கே இருப்பேன்.
ஆ ஆ ஆ எப்போது
அது நேரம் எப்போது என்றால் கொக்கின் மேல் குயில் கூவும்.
கொக்கு மேல குயில் மா கூவும் அப்படின்னா?
ஆமா, அது அப்பேற்பட்ட மண்டபம்.
ஆ
ஏம்மா அந்த மருமகனை கூட்டுமா பக்கத்துல உட்கார
மாமரத்தின் கீழே
ஆ
வச்சு
கொக்கின் மேல் குயில் கூவும்.
ஓ, கொக்கென்றால் மாமரம்.
ஆமா,
அந்த மாமரத்தின் மேல் குயில் கூவும்.
குயில் கூவும்.
அது பூஞ்சோலை வனமாக இருக்கும்.
அந்த வேளையில் அந்த வேளையில் நீ வந்தீரானால் நான் உன்னை சம்மரித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ ஐ ஐ
போறாங்க.
டேய் டேய், நல்ல குணமுள்ள பொண்ணுப்பா.
ஆ ஆமா ஆமா ஆமா.
ஒரே வார்த்தை, இதை நாம அடக்கமா போய் கேட்டிருந்தா
ஆ அப்பே நம்மளுக்கு புத்தி இல்லாம போச்சு.
அவசரக்காரனுக்கு புத்தி மத்தி அதே தான்.
புத்தி மட்டும் அதே தாண்டா.
அவசரம் கை கூடாதுன்னா பொறுமை.
ஆமா ஆமா, பொறுமை. பொம்பளைய பூ போல ஹேண்டில் பண்ணணும்.
ஆண்டு ஆண்டு இங்கிலீஷ் பேசாரம்
பூ போல பார்த்துக்கணும்.
அப்படி சொல்லு.
ம் ஓ ஆ
டேய், இப்போது வார்த்தையின் பிரகாரம் நடு நிசை ஜோதி பகிர்ந்து ஆளுகிறது.
ஆ போலாம். ஆமா ஆமா, பன்னெண்டு நாள் மணி நேரத்துல போலாமா?
ஆ டேய், குளக்கரையின் மீது கொக்கென்றால் மாமரம், கொக்கின் மேல் குயில் கூ.
ஓ மீது மாமரம் கொக்கு மேல குயில் கூவும்.
டேய், கொக்கின் மேல் குயில் கூ.
குயில் கூவும்.
அந்த நேரத்திலே நீங்கள் வந்தால் உன்னை நான் சம்மதிக்கிறேன்.
வந்தா சம்மதிக்கிறேன் சொல்லிட்டேன்.
சம்மதிக்கிறேன் சம்மதிக்கிறேன் சொல்லிட்டாங்களா பையா?
இதுக்கு அப்புறம் உனக்கு என்ன லாட்டி சிட்டா இருந்துச்சு.
அதான் ஆ அந்த மங்கையானவர் வண்ணமகள் சென்ன வார்த்தையின் பிரகாரம் குளக்கரை தோற்றமாகிறது.
போலாமா? பிரகாரம் வந்துட்டாச்சு. வந்து அதே தெரியுது.
வேதார வேலி வெள்ள மண்டபம் அதை தெரிகிறது. டேய், கொக்கின் மேல் குயில் போகும்.
ஓ குயில் கூவும்.
டேய், அது கூது என்னது?
ஆ கூவுது. ஆமா,
குயில் மாதிரியே
இந்த ரெண்டு கண்ணு.
அப்படி என்றால் இந்த மண்டபத்தின் உள்ளே வந்திருப்பார்.
ஆ ஆமா.
அதனால பேரட்டு கூப்பிடுமா?
ஆ கூட்டு பாரு.
எந்த பாரு?
ஓ
எந்த பாரு?
ஓ வண்ண மகளே,
என்ன
வெக்கப்படுறாங்க.
ஐயோ ஐயோ,
மாமங்கிட்ட பேச வெக்கப்படுது.
ஏ சிரிக்காதடா, டேய் சீம வாயா, சிரிக்காத.
டேய், இது இன்னொரு வார்த்தை சொல்லு.
ஏங்க மகாராணி,
ஒரே ஒரே வார்த்தை சேர்த்து
சரி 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 சரி.
ஓ வண்ண மகளே, டேய், இப்ப படிஞ்சு போச்சு.
ஓ
ஏன்னு கேளு, மௌனமாகிறது எதுக்கு அறிவுரி?
யா மாவனுக்கு கொஞ்சம் இழுக்குது அப்ப நம்மளுக்கு.
என்ன?
என்ன மூட்டை போட்டு தொங்குது? பரவாயில்லம்மா. சரி சரி
ஏய், இங்கே வாடா, இங்கே வாடா.
சரி சரி சொல் சொல்.
ஏய், அதனால்
ஓ ஆ ஆ மூணு வாட்டி முக்காலிக்கு
அங்கெல்லாம் வந்தமேட்டு வரமாட்டாங்க. உட்காரு.
ஆ
நடுவில் கூட உட்காந்துக்க,
லாஸ்டா ஒரு டைம் கும்பிடு.
இப்ப கூட்டா
ஆ கேப்பாங்க கேப்பாங்க.
வரமாட்டாங்க. கீழே உட்காந்துக்க.
ஓ வண்ண மகளே,
எப்போ மாறிச்சு? இப்போ தானா முன்னாடி ஆயிடுதா? இல்லை இல்லை, இப்படி பிடிச்சி
டேய்,
பள்ளியா?
லைட்டாக நான் வந்து உட்காரு
என்ன மருங்கு, என்ன மரியாதை.
இந்த பக்கம் போதும் விடு.
டேய், இது தெரியாத அந்த பொண்ணை நான் என்னன்னு போகணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆமா பாச. ஆ ஆ, என்ன சொல்றியா?
நான் கூப்பிடுறேன் வண்ண மகளே. என்னங்க
என்னங்க வேணும்? I love you மாமா சொல்றாங்களா?
லவ் you மாமா சொல்லு.
அவங்க சொல்ல, நான் அது போல லவ் இருக்குது அவங்களுக்கு. அப்ப
இல்ல, ஐயோ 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 ஐயோ,
நான் போகணுங்களா? ஐயோ ஐயோ,
விடாத.
போயிட்டா ஒரு வேளை தான் வந்துக்கிறேன்.
ஆமா,
உள்ள வரலாமா?
சின்ன ஆசை, வாங்க வாங்க.
உங்களுக்கா
மோகம் குத்து ஒரு மூணு
போக குத்து முன்னூறு.
அதுல அட்வான்ஸா முந்நூறு
நான் சொல்றது கேளுங்கம்மா. ஏய்,
ஓ ஓ,
எட்டு தரமாட்டேன்.
இப்பதான் சந்தோஷமா இரு நீ.
ஐயா, அந்த அம்மா சொல்லுது, ஐயா என் மீது மோகம் கொண்டீங்களே, அதனால மோக குத்து முன்னூறு.
ஓ, உங்க மீது மோகம் பண்ணீங்களே, ஆ, மோக குத்து முன்னூறு.
ஏன்னா இப்ப கூட பெருமை சொல்லுவாங்க, ஆசை அறுபது நாளைக்கு, மோகம் முப்பது நாளைக்கு.
ஆ, என்ன சொல்லுவாங்க? ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்.
இந்த முப்பது நாள் ஆகி போச்சுன்னா அட பழைய கொண்டாடுறாங்க சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ, இந்த பொண்ணு கொஞ்சம், இந்த பொண்ணு கொஞ்சம்
அதனால மோக குத்து முன்னூறு. அப்புறம் என்ன சொல்றாங்க?
இச்சான் ம்
மோக குத்து முன்னூறு.
இச்சான் ம்
ஐயோ
நல்லா அது வயிறு. ஓ, சிகரெட் சிகரெட். ஏங்க அப்படியே குடிக்காத என்ன கேட்டியா நீ? எவனே கூல் ட்ரிங்க்ஸ்ல கலந்து குத்துக்கிறாங்களா?
வாய்க்கு அந்த வார்த்தை எப்படியா பையா நீ?
ஆ, சரி சரி சரி.
டேய் பையா, மோக குத்து முன்னூறு குத்து முன்னூறு.
ஆ,
இப்ப சொல்றா ஆசை குத்து ஐநூறு. இத வாங்கணும். இப்படி வாங்கணும், இப்படி தொட்டா என்ன பண்ற?
என்னங்க?
என்னடா பையா பேசினே வாழ்கிறாடா போட்டா. டேய்
ஓ, நானா உதவியா
ஓ
உங்களை கை உங்க கையை பூச்சி இழுக்கிறது வந்து காலில் அதை உதைக்கிறது போல இருக்கிறான் மணியா.
அன்பா கூப்பிடுறாங்க.
சிரிக்காதா சிலேபி வாயா போய் கரெக்ட் பண்றா போய்.
அம்மாடா அம்மாடா, அன்பே மீச புத்துண்டா. டேய்
ஆமா ஆமா,
என்ன என்ன கேக்குறேன் கேக்குறேன். இது கேட்டேன் கட் பண்ணு.
ஏன்னா மீச புத்தனால கொடுத்து
சரியா? நான் தான் உங்களை மீனாத்துக்குள்ள புடுங்கத்துக்கு வந்தேன். சரி சரி, நான் வேலை பிடிக்கிறேன் வேலை பிடிக்கிறேன்.
அளவு புடி.
அவன் மட்டும் கேட்டான் இல்ல பொட்டிக்காரன் பொட்டிக்காரன் கூட சேர்த்து கொண்டு போட்டான் அவன். எப்பா பொட்டிக்காரன் நல்லா இருக்கிறியா? நேரம் அவரு கூட்டிருப்பாரு.
ஒரு இன்ச்சு ஏத்துற இதுல இறங்குது அப்படியே இருக்காது.
அவன் மண்டை ஓட்டை அகலாக வைத்தேன்.
ஆ மண்டை ஓட்டை எடுத்து அகலாகவும் ஆ எண்ணெயாக வைத்து
அவனது முதலத்துகள் எல்லாம் எண்ணெயாக ஊற்றினேன். இப்பொழுது அவன் நாக்கை பிடுங்கி திரியாக போட்டு இந்த வெள்ளை மண்டபத்திலே இதை விளக்காக ஏற்றுகிறேன்.
பிடுங்கி திரியாக போட்டு மண்டை ஏற்றுகிறோம்.